ஒரு உயிர் இன்னொரு உயிராக மாறுவது பேர் தான் பரிணாம வளர்ச்சி. Evolution. Evolution is lie. அப்படி ஒண்ணு உலகத்துல கிடையாது. ஏன் கிடையாதுன்னா அது ப்ரூஃப் கிடையாது.
ம்.
எவல்யூஷன்றது வெறும் லாஜிக் மட்டும்தான். இப்போ குரங்கு இருந்ததுக்கு எவிடன்ஸ் இருக்கு, குரங்கு இப்ப இருக்கிறதுக்கு எவிடன்ஸ் இருக்குது, மனுஷன் வாழ்ந்ததுக்கும் எவிடன்ஸ் இருக்குது, மனுஷன் இப்ப வாழ்றதுக்கு எவிடன்ஸ் இருக்கு.
இருக்கு. இப்ப இருக்கிறதுக்கும் இருக்கு.
அதே மாதிரி அந்த ஏப்புன்ற இனம் இறந்ததுக்கு எவிடன்ஸ் இருக்குது. ஆனா ஏப்புல இருந்து தான் மனுஷன் வந்தான்றதுக்கு ஒரு லிங்க்.
அதுல இருந்தா வந்தான்.
அதுல நெட்ல போட்டீங்கன்னா என்ன வரும்னா, சயின்டிஸ்ட் கருதுறார்கள். அதாவது எப்படின்னா சயின்டிஸ்ட் வந்து நம்புறாங்க, சயின்டிஸ்ட் பிலீவ்னு வரும். பிலீவ்னா என்ன?
நம்புறது.
நம்பிக்கை. ஆன்மீகம் தானே நம்பிக்கை.
வணக்கம் மக்களே. நம்ம நிகழ்ச்சியில ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காங்க. ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜர் விஷால் சார் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம். இன்னி வரைக்கும் பரிணாம வளர்ச்சின்ற ஒரு பொய்ய நீங்க பாடப்புஸ்தகத்துல வச்சிருக்கீங்க. Evolution, evolution is lie. அப்படி ஒண்ணு உலகத்துல கிடையாது. ஏன் கிடையாதுன்னா அது ப்ரூஃப் கிடையாது.
ம்.
எவல்யூஷன்றது வெறும் லாஜிக் மட்டும்தான். இதுல இருந்து இது, இந்த உயிர்ல இருந்து இந்த உயிர், இந்த உயிர்ல இருந்து இந்த உயிர். எவல்யூஷன்னா என்ன? ஒரு உயிர் இன்னொரு உயிராக கால மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி, சூழல் மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா, ஒரு வருஷம் இல்ல, 10 வருஷம் இல்ல, 100 வருஷம் இல்ல, 1000 வருஷம் இல்ல, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வருஷத்துக்கும் மேல கொஞ்சம் கொஞ்சமா டிஎன்ஏல மாடிஃபை ஏற்பட்டு, கொஞ்சம் கொஞ்சமா நரம்பு மண்டலத்துல மாடிஃபிகேஷன்ஸ் ஏற்பட்டு, மாற்றங்கள் ஏற்பட்டு ஒரு உயிர் இன்னொரு உயிராக மாறுவதுக்கு பேர் தான் பரிணாம வளர்ச்சி. கரெக்டுங்களா? எல்லாருக்கும் பரிணாம வளர்ச்சின்னா என்னன்னு தெரியும். குரங்குல இருந்து மனுஷன் வந்தான் தான் தெரியும்.
ஆமா,
இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, குரங்குக்கும் மனுஷனுக்கும் காமன் மூதாதையர் ஒருத்தர் இருந்தாரு, ஏப்புன்னு, அது ஒரு ஏப் வெரைட்டி, அவங்க அங்கிருந்து தான் குரங்கும் வந்துச்சு மனுஷனும் வந்தான் அப்படின்றாங்க.
மனுஷனும் வந்தான்.
இப்போ குரங்கு இருந்ததுக்கு எவிடன்ஸ் இருக்கு, குரங்கு இப்ப இருக்கிறதுக்கு எவிடன்ஸ் இருக்குது, மனுஷன் வாழ்ந்ததுக்கும் எவிடன்ஸ் இருக்குது, மனுஷன் இப்ப வாழ்றதுக்கு எவிடன்ஸ் இருக்கு.
இருக்கு. இப்ப இருக்கிறதுக்கும் இருக்கு.
அதே மாதிரி அந்த ஏப்புன்ற இனம் இறந்ததுக்கு எவிடன்ஸ் இருக்குது. ஆனா ஏப்புல இருந்து தான் மனுஷன் வந்தான்றதுக்கு ஒரு லிங்க் கிடையாது, ஒரு எவிடன்ஸ் கிடையாது.
அதுல இருந்தா வந்தான். இவங்களா சொல்றது தானே, ப்ரூஃப் இல்ல.
எவிடன்ஸ்ன்றது எப்படியெல்லாம் எவிடன்ஸ் கிடைக்கலாம்? ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸ், ஓகேங்களா?
ம்.
ஏதர் கல்வெட்டு ஆதாரமோ குகை ஓவியமோ அந்த மாதிரி ஏதாச்சும் ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸ் வேணும், ஓகேங்களா? வரைஞ்சி வச்சிருக்கணும், மனுஷங்க அந்த மாதிரி வாழ்ந்ததை யாராச்சும் பதிவு பண்ணி வச்சிருக்கணும். அப்படி அதை விட ரொம்ப டீப்பான எவிடன்ஸ் இது ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸ், புதைப்பொருள், ஓகேங்களா?
ம்.
அந்த ஆர்கியாலஜிலேயே இன்னும் டீப்பான எவிடன்ஸ் இருக்குன்னா ஜியாலஜிக்கல் எவிடன்ஸ். இந்த டோபோகிராஃபி, ஜியாலஜின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் என்னன்னா அந்த புதை படிவங்கள் இருக்கு இல்லையா, இந்த பூமி தட்டு மாற்றம்லாம் ஏற்படுதுல, அப்ப மேல இருக்கிற நிலம் கீழே போயிடும், இந்த சுனாமி, எர்த்துக்குவாக்கு அதெல்லாம் வரும்போது ஒரு பூமி தட்டும் இன்னொரு பூமி தட்டும் மோதும் பொழுது அந்த பிளக்சஸ், அந்த அதுல ஒரு பிளவு இடிபாடு ஏற்படும்ல, அப்படிதான் மலையே உருவாச்சு, இப்படிதான் அவங்க சொல்றாங்க.
ம். ம். ம்.
கரெக்டுங்களா? அப்போ அந்த லேயர்ஸ் இருக்கும்ல, மண்ணுக்கு கீழே லேயர்ஸ் இருக்கும் இல்லையா, அதுல மில்லியன் ஆண்டுகள் பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த உயிரினங்களுடைய படிவம்லாம் இருக்கு. அந்த ஒரு படிவத்துல கூட மிஸ்ஸிங் லிங்க் இல்லை.
ம்.
அதாவது இந்த உயிர்ல இருந்து இந்த உயிர் வந்துச்சு, எடப்பட்ட ஃபார்மேஷன்ல இது இருக்குது அப்படின்றதுக்கு ஒரு லிங்க் இல்லை.
ம்.
சரி, பரிணாம வளர்ச்சினா வெறும் குரங்குல இருந்து மனுஷன் வந்தது மட்டும் பரிணாமம் கிடையாது. ஒரு உயிர்ல இருந்து இன்னொரு உயிர் வர்றது பரிணாமம். ஓகேங்களா? எலியினுடைய இனத்திலிருந்து வவ்வால் வந்துச்சுன்னு சொல்றாங்க. நம்புவீங்களா?
நம்புற மாதிரியே இல்லை சார்.
ஏன்னா எலியும் வவ்வாலும் ஒரே மாதிரி இருக்கான், ஜெனட்டிக்கல் கோடு சிமிலரா இருக்கான், பயாலஜி சிமிலரா இருக்கான். இதான் அதுல நெட்ல போட்டீங்கன்னா என்ன வரும்னா, சயின்டிஸ்ட் கருதுறார்கள். அதாவது எப்படின்னா சயின்டிஸ்ட் வந்து நம்புறாங்க, சயின்டிஸ்ட் பிலீவ்னு வரும். பிலீவ்னா என்ன?
நம்புறது.
நம்பிக்கை. ஆன்மீகம் தானே நம்பிக்கை. நீங்க சயின்ஸை எப்படி நீங்க நம்பிக்கைக்குள்ள கொண்டு வரலாம்?
சூப்பர்.
சயின்ஸை எவிடன்ஸோட தானே நீங்க பேசணும்.
ஆமா, அதான் சயின்ஸ்.
ஓகேங்களா? கருதுகோள்ன்றது என்னது? வெறும் ஹைப்போதிசிஸ்.
அவங்களோட இது
நீங்க அதை கருதுறீங்க, you are just considering that, அவ்வளவுதான். அது வந்து எவிடன்ஸ் கிடையாது. ஓகேங்களா? எந்த ஒரு உயிரும் இன்னொரு உயிராக பரிணமித்தது அப்படின்றதுக்கு பயாலஜிக்கல் எவிடன்ஸ் இன்னி வரைக்கும் கிடையாது. மைக்ரோபயாலஜில அதுக்கான எவிடன்ஸ் கிடையாது, ஜெனட்டிக்கல்ல அதுக்கான எவிடன்ஸ் கிடையாது, பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில அதுக்கான எவிடன்ஸ் கிடையாது, இந்த பிசிக்கலி கெமிக்கலி எந்த கலிலையுமே அதுக்கான எவிடன்ஸ் கிடையாது. ஓகேங்களா? ஆனா எவிடன்ஸ் இல்லாத ஒரு விஷயத்த இன்று வரை நீங்க பாட புத்தகத்துல வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்ப இதுக்கு உங்க மேல என்ன வழக்கு போடுறது? நன்றிங்கம்மா.